அங்கே பேங்க் ஆஃப் அமெரிக்கான்னு ஒரு போர்டு நீங்கள் பார்க்கலாம். பேங்க் ஆஃப் அமெரிக்காவில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன். லவ் பார்க்குன்னு பேரை வச்சு ஏமாற்றிட்டாங்க. பார்த்தா எதுவுமே இல்லை, வெட்ட வெளியாக தான் இருக்குது. அந்த லவ் சைன் இருக்குது, அவ்வளவுதான். அங்கங்கே டேபிள் டென்னிஸ் இது இருக்குது. இது எதுக்கு love park one of the famous attraction அப்படின்னு சொன்னாங்கன்னு தெரியல. எல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. மைட் பி அப்பப்போ ஏதாவது ஈவெண்ட்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் டைம் பார்த்தா நிறைய சேரெல்லாம் போட்டு உட்கார்றதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. லவ் மெரிடியனோடைய பெயிண்டிங்லாம் பலமாக இருக்குது. செம்ம கலராக இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் மிக்ஸ் பண்ணி ஒரு பில்டிங்கில். என்ன பில்டிங்னு தெரியல.
But you're not opening yourself and being vulnerable for them.
So இதுக்கு பேர் வந்து ட்ராலி. மெட்ரோ மாதிரி இருக்குது, பஸ்ஸு மாதிரி இருக்குது. இவ்வளோ நேரம் அண்டர் கிரவுண்ட்லேயே போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ திடீர்னு வெளியில் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது இந்த ட்ராலி லைன். பென்சில்வேனியாவுடைய ரூட் மேப். அஞ்சு லைன் இருக்குது. T one, T two, T three, T four, T ஃபைவ்னு. எதிரில் இன்னொரு ட்ராலி போகுது.
Next stop, forty-second and Chester Avenue for Route thirty. Pay cash fare or a valid fare instrument is required.
So இந்த கம்பியை பிடிச்சி இழுத்தா பஸ்ஸை நிப்பாட்டுவாங்க, ஒரு ட்ராலியை நிப்பாட்டுவாங்க.
Pay cash fare or a valid fare instrument is required.
So இதுதான் நான் எடுத்த ட்ராலி. எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான் போன டிரான்ஸ்போர்ட்லேயே one of the best transport அப்படின்னு நான் சொல்லுவேன். சூப்பராக இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம், அதில் கால் மணி நேரம் அண்டர் கிரவுண்டு, மிச்சம் இருக்கிற டைம் ஃபுல்லாகவே வந்து வெளியே தான் வந்துருந்துச்சு. அப்படியே ஏதோ ஒரு ஃபேரி டெய்லில் பார்த்த மாதிரி இருந்துச்சு ஊர் ஃபிலடெல்ஃபியா. இது வந்து மெயினான ஃபிலடெல்ஃபியாவை தாண்டி கொஞ்சம் வெளியில் வந்திருக்கோம். ஊர் சூப்பராக இருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே முன்ன பின்ன வாக்கிங் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் போகலான்னு பார்க்குறேன்.
ஸோ இந்த மாதிரி ட்ராலி இருக்கிற எல்லா இடத்துலையுமே இது காமனாக இருக்கும். ட்ராலி இருக்கிற அதே லைன்லேயே காரும் போகும். ஸோ அப்படியே ட்ராலி ரிட்டர்ன் போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ தான் வந்துச்சு, ஆள் இறக்கி விட்டுச்சு, அப்படியே அடுத்ததில் போய் தான் செட்டா அப்படிங்கிறது. ஏதோ சூப்பர் மார்க்கெட் ஆட்டிருக்கு, ஒரு லாண்ட்ரி இருக்குது. நான் அப்படியே கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் போகலான்னு பார்க்குறேன். இந்த ரோட்டில் நான் நடந்து ஒரு சும்மா ஒரு வாக் போகிறேன். இதே மாதிரி ஒரு ரோட்டில் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதோ ரெண்டாயிரத்தி ரெண்டோன்னு நினைக்கிறேன், வால்பாறையில் அட்டகட்டின்னு ஒரு இடம் ஆல்மோஸ்ட் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஐ மீன் இதே மாதிரினா ப்ளசண்ட்டாக சிம்பிளாக சின்ன சின்ன வீடுகள். ஒரு வாக் போயிருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தில் திருவனந்தபுரத்தில் பாப்பனங்கோடில் ஒரு வாக் போயிருந்தேன். நிறைய சிம்பிள் சிம்பிள் வாக்ஸ்லாம் வந்து என்னால் மறக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபதில் பேங்காக்கில் பேங்காக்கில் நான் தங்கியிருந்த ஹாஸ்டல்லேருந்து பட்டாயா வேன் ஏறுறதுக்கு ஒரு வாக் போயிருந்தோம். இப்போ ரீசெண்டாக மறுபடியும் வந்து இந்த ஒரு வாக் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சிம்பிளாக ஹோல்சமாக இருக்குன்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு கிளைமேட், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லாயிருக்கு. இந்த ஊரை இந்த ஊரில் இருக்கிற ஒருத்தனாவே இறங்கி டீப்பாக இம்ப்ரெசிவாக பார்க்குற மாதிரி இருக்குது. இன்னொரு வாக்கை மறந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன், பதினொன்று பது பதினொன்று செப்டம்பர் ராமேஸ்வரம் கிட்ட மண்டபத்தில் நான் ஒரு வாக் போயிருந்தேன். ட்ராவல்னால் என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்னை புரிய வச்ச ஒரு வாக் மண்டபத்தில். அவ்வளோ இம்மர்சிவாக, அவ்வளோ சிம்பிளாக, அவ்வளோ டீப்பாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு ஃபிலடெல்ஃபியா வாக்கையும் அந்த கேட்டகரியில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு ட்ரெயின் ஏறி, ஐ மீன் ட்ராலி ஏறி சிட்டிக்குள்ளே போயிட்டு பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் பிரிட்ஜ் ஏறி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பக்கத்தில் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான், ரூமுக்கு போக வேண்டியதான். நாளைக்கு அடுத்த சிட்டி வாஷிங்டன். வாஷிங்டன் நமக்கு என்ன கா வச்சுருக்கு, என்ன சர்ப்ரைஸை வச்சுருக்குன்னு போய் பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க பாருங்க, லானெல்லாம் அப்படியே ஏதோ ஒரு ஃபேரி டெய்லில் ஹாபிட் படத்தில் நியூசிலாந்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. நல்லாயிருக்கு. நியூசிலாண்டு ஒரு நாள் போகணும், சுற்றி பார்க்கணும், வருவோம். நன்றி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. எதுக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்கன்னு தெரில. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, காமாக, ஹோல்சமாக இருக்குது. ஒரு டூரிஸ்ட் மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகலை. பயங்கரமாக ரெடியாக இருக்குது. செர்ரி பிளாசம் டைமுக்கு இந்த மரம் மொட்டெல்லாம் அப்படியே வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் அமெரிக்கா பிளான் பண்ணும்போது எந்த ஊர் வரீங்களோ இல்லையோ ஃபிலடெல்ஃபியா வந்துட்டு போங்க. நியூயார்க்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பஸ்ஸு தான். சென்ட்ரல்லேருந்து சிறுசேரி போகிற டைம் தான் ஆகும். சிறுசேரியில் மேபி கொஞ்சம் தூரம் ஆகும். சென்ட்ரல்லேருந்து செங்கல்பட்டு போகிற தூரம் தூரம் தான். ஜம்முன்னு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து எக்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.